நாம் இன்று பேசுவதற்கு முன்னால் சில காட்சிகளை பார்த்து விடுவோம். இது எந்த நாடு தெரியுமா? அமெரிக்கா. கடும் சேதம் அடைந்திருக்கிறது. அமெரிக்கால லாஸ் ஏஞ்சலஸ் என்ற பகுதியில் அது ஹாலிவுட் சினிமாவின் தலைநகரமாக பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய காட்டுத்தீயால் தற்பொழுது தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் அந்த பகுதி ஏக்கர் கணக்கில் பற்றி எரிகிறது. எந்த அளவிற்கு என்றால் சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் அந்த ஊரை விட்டு ஓடியிருக்கிறார்கள், உயிரையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ள. ஒன்று மட்டும் சொல்றாங்க, வரலாறு காணாத காட்டுத்தீ இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயிரக்கணக்கில் வீடுகள் எரிந்து நாசமாகி விட்டன. அது மட்டும் இல்ல, ஸ்கூல்கள், வழிபாட்டு தலங்கள் என்று எரிந்து கொண்டிருக்கின்றன. பல பேர் ஹாலிவுட் நடிகர்கள் உட்பட வீடு இருந்தது இப்போ போய் பார்த்தா முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகிவிட்டது, தரையோடு தரையாகிவிட்டது. வீடு இருந்த இடத்துல தற்பொழுது சாம்பல் மட்டுமே நிலவுகிறது. முதல்ல அந்த காட்டுத்தீயின் காட்சிகளை பார்த்து விடுவோம்.
இது இயற்கையின் சீற்றம் என்று எண்ண வேண்டாம். இது தேவ கோபாக்கினை. ஏழு எக்காலங்களிலே முதலாவது எக்காலம் ஊதப்படும் பொழுது பூமியில் உள்ள மரங்கள் எல்லாம் வெந்து எரிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. இது இன்றைக்கு நேற்றல்ல. தேவ ஜனமே, தொடர்ந்து தேவன் இந்த அடையாளங்களை உலகம் முழுவதும் காண்பித்துக் கொண்டு வருகிறார். நம்முடைய தமிழ்நாட்டிலும் இது நடந்ததை சில ஆண்டுகளுக்கு முன்பாக வீடியோவாக வெளியிட்டிருந்தோம். இன்றைக்கு உலகத்தின் பல நாடுகளிலே காட்டுத்தீ பற்றி எரிவது முதலாம் எக்காலம். எச்சரிக்கை! கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். சபையே, நீ மணவாட்டி சபையாக மாறு. கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படு. மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும்.